சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. உடனே மாறுங்க. பென்ஷன் திட்டம் மாற நினைக்கிறீங்களா? அரசு தரும் கடைசி சான்ஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தேசிய ஓய்வூதிய திட்டம் அதாவது என்பிஎஸ் சந்தாதாரர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் அதாவது யூபிஎஸ் சேருவதற்கான விண்ணப்பங்களை நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என நிதி அமைச்சகம் நினைவூட்டியுள்ளது. இத்திட்டம் ஜனவரி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவிக்கப்பட்டு ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வந்தது. சந்தை பங்கு மதிப்புகளுடன் தொடர்புடைய என்பிஎஸ்க்கு மாற்றாக முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை விரும்பும் அரசு ஊழியர்களுக்கு இது ஒரு விருப்ப தேர்வாக உள்ளது. இத்திட்டம் கட்டாயமல்ல, இது வரையறுக்கப்பட்ட பலன்களை கொண்ட திட்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது உத்தரவாதமான பணவீக்கத்திற்கு ஏற்ற ஓய்வூதியத்தை உறுதி செய்கிறது. இத்திட்டத்தின்படி குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்த ஊழியர்கள் கடைசி பனிரெண்டு மாத சேவை காலத்தின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள். இது பணிக்கொடை அதாவது கிராஜுவிட்டி மற்றும் குடும்ப ஓய்வூதியத்தையும் அதாவது ஃபேமிலி பென்ஷன் வழங்குகிறது. இது முந்தைய ஓய்வூதிய திட்டத்தின் அம்சங்களை என்பிஎஸ் கட்டமைப்பிற்குள் கொண்டு வருகிறது. மேலும் யூபிஎஸ் திட்டத்தின் முக்கிய அம்சம் அதன் வருமான உறுதித்தன்மை. என்பிஎஸ் திட்டத்தில் சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப ஓய்வூதிய தொகைகள் மாறுபடும். ஆனால் யூபிஎஸ் திட்டத்தில் நிதி சந்தையின் ஏற்ற இறக்கங்களால் ஓய்வூதிய பலன்கள் பாதிக்கப்படாது. அதன்படி சந்தாதாரர்கள் தங்கள் விருப்பத்தை பதிவு செய்ய இரண்டு வழிகள் உள்ளன. மத்திய பதிவேட்டு கழகத்தின் அதாவது சிஆர்ஏ ஆன்லைன் அமைப்பு வழியாக அல்லது நியமிக்கப்பட்ட நோடல் அலுவலகங்களில் நேரடியாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் எந்த வழியில் சமர்ப்பிக்கப்பட்டாலும் அனைத்து விண்ணப்பங்களையும் குறிப்பிட்ட நடைமுறைகளின்படி செயலாக்குமாறு நிதி அமைச்சகம் அந்த அலுவலகங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் யூபிஎஸ் திட்டம் கூடுதல் வரி சலுகைகள் மற்றும் ராஜினாமா, கட்டாய ஓய்வு போன்ற சூழ்நிலைகளுக்கான சிறப்பு விதிகளை வழங்குகிறது. என்பிஎஸ்ஸில் இருந்து மாறும் ஊழியர்கள் நிரந்தரமாக சிக்கிக் கொள்ள மாட்டார்கள். தேவைப்பட்டால் எதிர்காலத்தில் மீண்டும் என்பிஎஸ்ஸுக்கு மாறவும் அவர்களுக்கு அனுமதி உண்டு. இத்திட்டம் தற்போது பணியில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்லாமல் என்பிஎஸ் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள ஓய்வு பெற்றவர்களுக்கும் பொருந்தும். புதிய ஓய்வூதிய திட்டத்தின் முழு பலன்களையும் பெற தகுதியுள்ள அனைவரும் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் தங்கள் விண்ணப்பங்களை பதிவு செய்யுமாறு அரசு வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தேசிய ஓய்வூதிய திட்டம் அதாவது என்பிஎஸ் சந்தாதாரர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் அதாவது யூபிஎஸ் சேருவதற்கான விண்ணப்பங்களை நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என நிதி அமைச்சகம் நினைவூட்டியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.